அரமணை தோட்டமுங்க. முந்தா நாள் வந்து ஒரு சிறுத்தை வந்துங்க கன்றுக்குட்டி பக்கத்தில் தோட்டத்து சாலையில் எல்லாம் கட்டியிருந்தோங்க. நாங்களும் நல்லா தோட்டத்தில் குடிங்க. அப்புறம் சிறுத்தை வந்து நைட்டு ஒரு எந்நேரம் கடிச்சதுன்னு தெரியலைங்க. ஒரு 3 மணி இருக்கலாங்க நைட்டு, முந்தா நாள் நைட்.
பொள்ளாச்சி அருகே உள்ள ஆதியூர் அரண்மனை காடு தோட்டத்தில் வசித்து வருபவர் பாலசுப்ரமணியம், வயது 60. இவருக்கு சொந்தமான மாடு மற்றும் கன்று குட்டிகளை இரவில் தென்னந்தோப்பில் வழக்கம் போல கட்டி வைத்திருந்தார். நேற்று முன்தினம் காலையில் வந்து பார்த்தபோது கன்றுக்குட்டியின் வயிற்று பகுதி குதறிய நிலையில் இறந்து கிடந்தது. மேலும் அருகில் இறந்து கிடந்த கன்றுக்குட்டி அருகே சிறுத்தை கால் தடம் இருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பாலசுப்ரமணியம் மற்றும் அப்பகுதி விவசாயிகள் அச்சமடைந்தனர். இதுகுறித்து வடக்கிபாளையம் போலீசார் மற்றும் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்ட வனத்துறையினர் கன்றுக்குட்டி அருகில் இருக்கும் கால் தடத்தை ஆய்வு செய்தனர். அப்போது சிறுத்தை நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிப்பதற்காக இறந்த கன்றுக்குட்டியின் உடலை அப்புறப்படுத்தாமல் அதே இடத்தில் விட்டுவிட்டனர். நேற்று சுமார் 7 மணியளவில் சிறுத்தை அப்பகுதிக்கு வந்து இறந்து கிடந்த கன்றுக்குட்டியின் இறைச்சியை சாப்பிட்டுவிட்டு மீண்டும் புதருக்குள் சென்று மறைந்தது. இதனை கண்காணித்த வனத்துறையினர் சிறுத்தையை பிடிக்க தற்போது கூண்டு வைத்துள்ளனர். சிறுத்தை நடமாட்டம் உள்ள இடத்தை ஆனைமலை புலிகள் காப்பக உதவி வன பாதுகாவலர் கணேஷ்ராம் நேரில் ஆய்வு செய்து சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிப்பதற்காக கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நேற்று இரவு வந்த சிறுத்தை இறந்த கன்றுக்குட்டியின் இறைச்சி 10 கிலோவை சாப்பிட்டுவிட்டு சென்றுள்ளது. இன்று நிச்சயமாக சிறுத்தை வர வாய்ப்புள்ளதால் அதே இறைச்சியை கூண்டுக்குள் வனத்துறையினர் வைத்துள்ளனர். விரைந்து சிறுத்தையை பிடிக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை எடுத்துள்ளனர்.
அரமணை தோட்டமுங்க. முந்தா நாள் வந்து ஒரு சிறுத்தை வந்துங்க கன்றுக்குட்டி பக்கத்தில் தோட்டத்து சாலையில் எல்லாம் கட்டியிருந்தோங்க. நாங்களும் நல்லா தோட்டத்தில் குடிங்க. அப்புறம் சிறுத்தை வந்து நைட்டு ஒரு எந்நேரம் கடிச்சதுன்னு தெரியலைங்க. ஒரு 3 மணி இருக்கலாங்க நைட்டு, முந்தா நாள் நைட்டு. கடித்து கன்றுக்குட்டி இழுத்து பார்த்துருக்குதுங்க. இழுக்க முடியலைங்க. குடலெல்லாம் வெளியே வந்துருச்சு. அப்புறம் நாங்கள் காலையில் மறுபடியும் ஒரு 9, 9:30 மணிக்கு தான் காலையில் கன்றுக்குட்டி பார்த்தோமுங்க. அப்புறம் பார்த்து போட்டு இது தாரையெல்லாம் ஏதோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு போட்டு அப்புறம் ஃபாரஸ்ட்டுக்காரருக்கு இதுக்கெல்லாம் இன்ஃபார்ம் கொடுத்தோமுங்க. அப்புறம் அவங்கெல்லாம் வந்து நேற்று எல்லாம் பார்த்துட்டுங்க, இது சிறுத்தையோட தாரையெல்லாம் பார்த்துட்டு இது சிறுத்தையாக தான் இருக்குது அப்படின்னு நல்லா இது பண்ணிட்டுங்க. அப்புறம் நேற்று சாயந்தரம் வரைக்கும் இருந்து நைட்டும் எல்லாம் வந்து இருந்தாங்க. சரி, அந்த இறந்த மாட்டை வந்து நீங்கள் அக்கட்டால் அப்புறப்படுத்த வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும், மீண்டும் இதுக்குள்ளேருந்து வரலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு சொன்னாங்க. அப்புறம் அதே மாதிரி நேற்று நைட்டு ஒரு 6-7 பேர் வந்தாங்க ஃபாரஸ்ட்லேருந்து. அப்புறம் அவங்க வந்து இந்த கூண்டு வச்சா சௌகரியமாக பிடிச்சி போடலாமுங்க அப்படின்னு போட்டு அப்பாச்சி கணபதி மலையில் இருக்குதுங்க. இப்போ அங்கே ஏதோ ஒரு சிறுத்தைக்கு பிடிக்கிற வச்ச கூட்டை நான் 3 எண்ணம் இருக்குதுன்னு ஒன்றை எடுத்துகிட்டு வர போய் நைட்டு ஒரு 2 மணிக்கு கூடு கொண்டு வந்தாங்க. ஒரு ஃபாரஸ்ட்டுக்காரர் மட்டும் இருந்தாருங்க. 7 மணிக்கு நாங்கள் தோட்டத்துலேருந்து பேட்டரி அடித்து பார்க்கும்போது நல்லா எலும்பிச்சை மலை கலரில் கண் வந்து செவ செவன்னு இருந்ததுங்க. அத்தச்சோடு இருக்கும் சைஸு. அப்புறம் நாங்கள் தூரமாக நின்று பார்த்ததுனால அது கடித்து ஒரு 2 கிலோ கறிக்கு சாப்பிட்டு மறுபடியும் கீழே ஓடக்குள்ளே இறங்கிருச்சுங்க.
அப்புறம் ஃபாரஸ்ட்டுக்காரர் வந்த ஒருபாடு போய் பார்த்துட்டு அதையுமே இதில் எடுத்துட்டாருங்க. சரி பார்க்கலாம், இன்னும் மீண்டும் வரலாம் அப்படின்னு போட்டு ஒரு 10 மணி வரைக்கும் அப்படியே பேட்டரியை இது பண்ணிகிட்டே இருந்தாருங்க. கெட்டு கெட்டு அடிச்சுட்டு 10 மணிக்கு மேலே 1 மணி நேரம் நிறுத்தினாருங்க பேட்டரி அடிக்கிறத. 1 மணி நேரம் கழித்து அடிக்கும்போது கரெக்டாக அது சாப்பிட்டு இருந்துருக்குதுங்க. பேட்டரி போட்டதையும் கீழே இறங்கிருச்சு. அவர் ஒருத்தர் சர்ருன்னு போயிங்க அங்கே நின்று பார்த்துருக்காருங்க. 10 கிலோ கறி அது சாப்பிட்ருச்சு. அப்புறம் உடனே அப்போவே செல்லெல்லாம் எடுத்துட்டுங்க, கண்டிப்பாக இருக்குதுங்க, இது 2 முறையாச்சு சாப்பிட்ருச்சு அப்படின்னு போட்டு. அப்போ கூடு வந்து 1 மணிக்கு வந்ததுங்க. நாங்கள் 2 மணிக்கெல்லாம் செட் பண்ணி கூட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டோங்க. மறுபடியும் வரல, ஏன்னா ஒரு 10 கிலோ கறி சாப்பிட்டு போனதுனால வரலிங்க. இன்றைக்கி கண்டிப்பாக வரும்னு போட்டு ஃபாரஸ்ட்காரெல்லாம் இப்போ நைட்டு எல்லாம் பார்த்துட்டு இப்போ காலையில் வேறு ஷிஃப்ட்டு வர்றாங்க. கேமராவெல்லாம் கொண்டாந்து சுற்றுல எல்லாம் மாட்டிட்டுங்க. இன்றைக்கி அந்த கண்ணுக்குட்டி எடுத்து கூண்டுக்குள்ளே வச்சு நேற்று நான் கோழி கூப்பிட எல்லாம் பண்ணிட்டோமுங்க. இன்றைக்கி கண்டிப்பாக அது வரும் ஒரு வாய்ப்பில் எதிர்பார்த்துட்டு இருக்குங்க. எல்லாம் பார்த்து எப்படியோ அதை முயற்சி பண்ணி கண்டிப்பாக அதை பிடிச்சிருவோனுங்க. நாங்கள்லாம் ஒரு 150 200 குடித்தனங்க இங்கே பக்கத்தில் எல்லாம் இருக்கிறவங்க, பக்கம் பக்கம் சாலைங்க. அதில் குழந்தை குஞ்சு மாடு கன்று ஆடு குட்டி எல்லாம் எங்களுக்கு இது ஒரு வாழ்வாதாரம்ங்க. இது எதாவது பார்த்து எல்லாம் நல்ல முறையாக பண்ணி கொடுங்க. தாழ்ந்த பணிவன்பு கேட்டுக்கொடுங்க. இதே நிலைமை ஏதாவது மனுஷர்களுக்கு வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. சிறுத்தை பெருசாக இருக்க மாட்டேங்குங்க, தாரை பெரிய பெரிய தாரையாக இருக்குதுங்க. எல்லாம் முயற்சி பண்ணி கண்டிப்பாக இதை நம்ம பிடிச்சே ஆகணுங்க. எல்லோரும் கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாம் ஒரு முயற்சி பண்ணுங்க. அடுத்த ஒரு உயிர் சேதம் இல்லாத அளவுக்கு நம்ம பண்ணி காப்பாற்றி கொடுங்க. உங்களை நன்றியுடன் கேட்டுக்கிறோங்க.